வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னா, அதாவது ஒரு அசையா சொத்துக்கு ஏ என்பவர் பெயரில் வருவாய்த்துறை சார்ந்த ஆவணமான பட்டா மட்டும் இருக்குது. அதே சொத்துக்கு பி என்பவர் பெயரில் பதிவுத்துறை சார்ந்த ஆவணமான பத்திரம் மட்டும் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் சட்டப்படி அந்த சொத்தை யார் உரிமை கொண்டாட முடியும், எந்தெந்த நேரத்தில் ஒரு சொத்துக்கு பட்டா மட்டும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அதே மாதிரி எந்தெந்த நேரத்தில் ஒரு சொத்துக்கு பத்திரம் மட்டும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அதே மாதிரி எந்தெந்த சூழ்நிலைகளில் ஒரு சொத்தை பொறுத்தவரை பட்டாவும் பத்திரமும் ஒரே பெயரில் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டுமென்றால் நமது யூடியூப் சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள், சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள், அரசாணைகள், உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட முன் தீர்ப்புகள், இது எல்லாமே உங்களுக்காக பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இந்த வீடியோவில் வரக்கூடிய பதிவுகள் எல்லாமே ஒரு ஆலோசனைகளை தவிர நிரந்தரமான தீர்வு அல்ல. பொதுவாக எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத ஒரு அசையா சொத்துக்கு எப்போதெல்லாம் பட்டா மட்டும் இருப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஏ என்பவர் எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத ஒரு இடத்த நீண்ட நாட்களாக ஏதோ ஒரு அனுபவம் செய்து வராரு. அந்த அனுபவத்தின் பெயரில் சம்மந்தப்பட்ட வருவாய்த்துறை மூலியமாக நேரடியாக அவருக்கு பட்டா வழங்கியிருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு பட்டா மட்டும்தான் இருக்கும், பத்திரம் இருப்பதற்கான அதிக வாய்ப்பில்லை. எப்போது அந்த இடத்துக்கு பத்திரம் வருவதற்கான அதிக வாய்ப்புகள்லாம் வரும் அப்படின்னா, அந்த ஏ என்பவர் ஏதோ ஒரு காரணத்தினால அந்த இடத்த பிறருக்கு தானமாகவோ அல்லது விற்பனை செய்கிறாரு அப்படின்னா அந்த இடத்த வாங்கக்கூடிய நபருக்கு மட்டும்தான் பத்திரம் வர்றதுக்கான அதிக வாய்ப்புகள்லாம் வரும். அப்படி நேரடியாக அவருக்கு பட்டா வழங்கியிருந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு பட்டா மட்டும்தான் இருக்கும். அந்த இடத்த பிறருக்கு விற்பனை செய்யும் போது தான் அந்த இடத்துக்கு பத்திரம் வர்றதுக்கான அதிக வாய்ப்புகள்லாம் வரும். அதே மாதிரி இந்த பி என்பவர் எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத ஒரு அசையா சொத்துக்கு சம்மந்தப்பட்ட பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ண பத்திரம் மட்டும் இருக்குது அப்படின்னா அந்த பத்திரம் அவருக்கு எப்படி வந்திருப்பதற்கான அதிக வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படின்னா, ஒன்று இந்த ஏ என்பவருக்கு நேரடியாக அரசு மூலமாக பட்டா வழங்கியிருந்தாங்க அப்படின்னா அந்த சொத்தை பி என்பவர் சட்டப்படி அதை பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி வாங்கும்போது அவருக்கு பத்திரம் வர்றதுக்கான அதிக வாய்ப்புகளாம் இருக்குது. ஒரு சொத்தை ஒரு நபர் பதிவுத்துறை மூலியமாக சட்டப்படி பதிவு பண்ணுறாரு அப்படின்னா அந்த சொத்துக்கு ஏற்கனவே பட்டா இருந்தால் மட்டும்தான் அந்த சொத்தை சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக அவர்னால் பதிவு பண்ணி அதற்கு பத்திரம் பெற முடியும். இதை இன்னும் நீங்கள் எளிதாக புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஏ என்பவருடைய பட்டா சொத்தை வந்து பி என்பவர் வந்து விலை கொடுத்து வாங்குறாரு. அப்படி வாங்கக்கூடிய அந்த சொத்தை வந்து சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி பி என்பவர் வந்து வாங்கியிருந்தார் அப்படின்னா அந்த பி என்பவருடைய பெயரில் வந்து பட்டாவும் பத்திரமும் மாறுறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இப்படித்தான் சட்டப்படி ஒரு சொத்தை வந்து ஒரு நபர் வந்து வாங்குறாரு அப்படின்னா அவருடைய பெயரில் வந்து பட்டாவும் பத்திரமும் அவர் பெயரில் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இந்த பி என்பவர் வந்து சட்டத்துக்கு விரோதமாக பட்டாவே இல்லாத ஒரு சொத்தை வந்து பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி வாங்கியிருந்தார் அப்படின்னா அந்த பி என்பவர் பேரில் வந்து பத்திரம் மட்டும்தான் இருக்கும், பட்டா வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இல்லை. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த ஏ என்பவருடைய பட்டா சொத்தை வந்து பி என்பவர் வந்து சட்டப்படி விலை கொடுத்து அதை வந்து பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி அவர் பேரில் வந்து வாங்கிட்டார் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பி என்பவர் பேரில் வந்து பத்திரம் எல்லாமே அவர் பேரில் வந்து மாறிடுச்சு. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால இந்த ஏவுடைய சொத்துடைய பட்டா மட்டும் இந்த பி என்பவருடைய பேரில் வந்து மாறாமல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இப்போது அந்த சொத்தை வந்து சட்டப்படி யார் உரிமை கொண்டாட முடியும் அப்படின்னா இறுதியாக பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி பத்திரங்கள் வாங்கியிருக்கக்கூடிய அந்த பி என்பவர் தான் அந்த சொத்தை வந்து கண்டிப்பாக உரிமை கொண்டாட முடியும். ஏதோ ஒரு காரணத்தினால பி என்பவர் வந்து பட்டா வாங்காமல் விட்டுட்டார், ஆனால் ஏ என்பவர் பேரில் அந்த பட்டா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இப்போது சரியான ஆவணங்களை கொடுத்து அதற்கான ஆதாரங்களை கொடுத்து அந்த பி என்பவர் வந்து அவர் பேரில் வந்து பட்டா வந்து எப்போ வேண்டுமானாலும் மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் அந்த சொத்தை வந்து முழு அதிகாரம் வந்து இந்த பி என்பவருக்கு தான் இருக்கே தவிர ஏ என்பவருக்கு வந்து எக்காரணத்தை கொண்டும் அதில் வந்து உரிமை கோர முடியாது.